ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கூட ஆன கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நம்முடைய உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை கர்த்தர் விரும்புகிறார். ஒரு பழைய பாடல் கூட எனக்கு ரொம்ப பிரியமான ஒரு பாடல், ஸ்தோத்தரிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன் இயேசுநாதனே. அதில் ஒரு சரணம் இருக்கிறது. உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை, உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை இயேசுவின் நாமத்தினால் செலுத்துகின்றேன் ஞான், இயேசுவின் நாமத்தினால் செலுத்துகின்றேன் ஞான். ஸ்தோத்தரிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன் இயேசு தேவனை, ஸ்தோத்தரிப்பேன் ஸ்தோத்தரிப்பேன் இயேசு தேவனை, என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் ஸ்தோத்தரிப்பேனே, என் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் ஸ்தோத்தரிப்பேனே. ரொம்ப அருமையான ஒரு பாடல், ரொம்ப விரும்பி பாடுகிற ஒரு பாடல். நான் பாடுகிற பாடல் பழைய பாடல், என் அன்பு தேவ பிள்ளையே. சரி, ஏன் இந்த பாடலை நான் பாடினேன் அப்படின்னு சொல்லி பார்த்தேன், அந்த உதடுகள், இந்த உதடுகள் பொய் உதடுகளை கர்த்தர் அருவருக்கிறார் என்று சொல்லி என் அன்பு தேவ பிள்ளை நீதிமொழிகள் பனிரெண்டு இருபத்தி ரெண்டிலே வாசிக்கிறோம். பரியாச உதடுகளை அருவருக்கிறார் என்று சொல்லி கர்த்தர் அருவருக்கிறார் என்பதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் இங்கே ஒரு உதடை நாம் பார்க்க போகிறோம். நம்முடைய உதடு அதுவாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். நானும் அதை விரும்புகிறேன். அல்லேலூயா. நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம். நீதிமான்களுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியுமா, துன்மார்க்கருடைய வாயோ மாறுபாடு உள்ளது. அல்லேலூயா. துன்மார்க்குடைய வாய் மாறுபாடு உள்ளதாம். அது வாய் அல்ல, நார வாய் என்று தான் நான் சொல்லுவேன். அல்லேலூயா. பிரியமானவர்களே, நீதிமானுடைய உதடுகள் பிரியமானவைகளை மட்டும்தான் பேசும். நல்லதை மாத்திரம்தான், உகந்ததை மாத்திரம்தான், பிரியமான, அதாவது என்ன சொல்றது, அன்பான வார்த்தைகளை மட்டும்தான் பேசுமா. ஆனா துன்மார்க்கனுடைய வாய்க்கத்தே நாரி போன வாய். அல்லேலூயா. அது அதாவது என்ன சொல்றது, இஷ்டம் போல பேசும், அருவருக்கும், மற்றவர்களை பரியாசம் பண்ணும், மற்றவர்களை கேலி கிண்டல் பண்ணும். என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை சொல்லுகிற, இடுகிற, ஸ்தோத்திரத்தை செலுத்துகிற ஒவ்வொரு வாயும் நீதிமானுடைய வாயாய் மாறும். அப்படி நீதிமானுடைய வாயாய் மாறும் பொழுது அது பிரியமானவைகளையே பேசும். அல்லேலூயா.
அல்லேலூயா. பிரியமானவைகளையே பேசும், நல்லதையே பேசும், கெடுத பேசாது, கெட்ட காரியத்தை பேசாது, மற்றவர்களுக்கு துரோகத்தை செய்யும்படியாது திட்டமிடாது, பேசாது, பொறாமை கொள்ளாது. என் அன்பு தேவப்பிள்ளை சினம் கொள்ளாது. அந்த உ-, உதடு எப்பொழுதும் அது அது எப்பொழுதும் அது அது க-, ஆண்டவர் கவரத்தக்கதாய் கவர்ச்சிகரமான உதடுகளாய் இருக்கும். அல்லேலூயா. ஏன்னா அது பிரியமானவைகளே பேசுகிறது. நீங்களும் நானும் எப்படி பேசி கொண்டிருக்கிறோம்? தேவ சமூகத்துக்குள்ளாக சிந்தித்து ஆண்டவருடைய நாமத்தினாலே என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அல்லேலூயா. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்கள் ஆண்டவரை உதடுகளை உங்க கரத்திலே ஒப்பு கொடுக்கிற காவல் வைப்பீராக. ஆண்டவரே, பிரியமானவைகளே பேச கர்த்தர் கிருபை செய்யும். ஆண்டவரே, இதுவரையிலும் ஆண்டவரை அருவருப்பும் பரியாசம் பண்ணியிருக்குமானால் ஒரு விஷயம் மன்னிப்பீராக. எங்கள் உதட்டை கர்த்தர் பரிசுத்தப்படுத்துவீராக. பிரியமானவைகளே பேச கர்த்தர் கிருபை செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. பெரிய காரியத்தை செய்ய இந்த நாளிலே பிறந்தநாள் திருமணத்தை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தில் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபை சபை மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நன்மைகளையே பேச, பிரியமானவைகளே பேச, நல்லதையே பேச கர்த்தர் கிருபை செய்யும். ஆசீர்வாதத்துக்குரியதை பேச கர்த்தர் கிருபை செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ள நேற்றைக்கு ஒரு, அஹ், வீடியோ வெளியிட்டிருக்கும் பொழுது, அஹ், ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த நல்ல ஒரு வாகனத்தை உங்களுக்கு நான் முன்பாக வைத்திருந்தேன். அதற்காக தொடர்ந்து செபித்துக் கொள்ளுங்கள். பாதுகாப்புக்காக அநேக ஊழியங்களுக்கு கடந்து போகும்படியாகவும் கர்த்தர் உதவி செய்ய வேண்டும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இதை வாங்கி கொடுத்த குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. உங்களையும் என்னையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக செய்வாராக. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.